ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Come on baby, let's go on the bullet.
Let's go on the bullet.
ஆடுவோமா Duet
ஓமா. வேணாம், நம்ம ஆடினா ஆடியன்ஸ் பாவம். ஷோ முடிஞ்சு ஆடிக்குவோம்.
ஆடிக்கலாமா?
ஆ.
ஓகே. ஆனா ட்விட்டர் ஸ்பேஸ்ல இருந்து எடப்பாடி பழனிசாமி அப்படியே ஆடிக்கிட்டு இருக்காரு.
ம்.
நேத்து நீ தான் சொல்லியிருந்த, எழுதி வச்சு படிக்கிற மாதிரியே இருக்கு, பேசுற மாதிரியே இல்லை அப்படின்னு இல்ல, அதை மனக்குறையை நீக்கிற விதமா நேத்து பல விஷயங்கள் ட்விட்டர் ஸ்பேஸ்ல பேசினாரு.
ம். ஆமாம். ம்.
ட்ரோல் மீடியால ஆயிடுச்சு சோசியல் மீடியால. என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் சிறுவனாக இருந்த பொழுது காலேஜ் படிச்சாராம்.
ம்.
சிறுவனாக இருந்த பொழுது பள்ளிக்கூடம் தானே படிக்க முடியும், இவர் எப்படி காலேஜ் படிச்சாருன்னு ஒரு கன்ஃபியூஷன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட், எனக்கு ராயல் என்ஃபீல்டு அந்த புல்லட் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஆ. அடம் புடிச்சிருக்காரு.
எங்க டேடி கிட்ட நான் சொன்னேன், அவர் புல்லட் வாங்கி கொடுத்தாரு.
ம்.
ஆனா எனக்கு கொஞ்சம் அதை நிப்பாட்ட வைக்கிறதுக்கு தடுமாறுங்கிறதுனால அதுக்கு உதவியாளரும் போட்டாரு.
ம். ஒரு அசிஸ்டன்ட் வச்சிருந்த மொத ஆள் இவர் தான் புல்லட்டுக்கு.
ஆமா, புல்லட்டுக்கு ஆக்சுவலி நம்ம வடிவேலு படத்துல நினைச்சோம்ல, ஏதோ காமெடி தான் அப்படிலாம் பண்றாங்கன்ட்டு, பட் ரியலாவே இருந்திருக்காரு அந்த மனுஷன்.
அ. ம். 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 ஆமா இருந்திருக்காரு. ஆனா நான் சில பேர கேள்விப்பட்டிருக்கேன். புல்லட் வண்டிக்கு டிரைவர்லாம் வச்சிருந்தவங்க கூட. ஆனா இவருக்கு டூ வீலருக்கு கிளீனர் வச்சிருந்தாரு பாத்தீங்களா? அங்க நிக்கிறாரு.
அங்க நிக்கிறாருயா எடப்பாடி பழனிசாமி.
ஆ, ஆமா.
ஆனா ஒரு விஷயம் நம்ம வந்து பாராட்டணும், புல்லட்டுக்கு வந்து ஒருத்தர் ஸ்டாண்டு போட்டவரு கிளீனரா இருந்தவரை ஞாபகம் வச்சிருக்காரு.
ஆ. ம். ம்.
பட் சசிகலா மறந்துட்டார்ல, அந்த விஷயத்துல வந்து முன்னாடி நடந்தாலும் ஞாபகம் இருக்கு அவருக்கு.
ஆமாமா. ஆமா இருக்கு. இப்ப நடந்தது ஞாபகம் இல்ல. சரி.
உதவியாளரா ஒருத்தர் வச்சிருந்திருக்காரு.
ம்.
இவரு இப்ப யாருக்கு உதவியாளரா இருக்காருன்னா அண்ணாமலைக்கும் அமித்ஷாவும் உதவியாளரா இப்ப வந்து இருந்துகிட்டு இருக்காரு.
ஆஹ.
அந்த இரட்டை குழல் துப்பாக்கில இருந்து ஒரு புல்லட் மட்டும் இப்ப கரண்ட் வந்து விழுந்திருக்கு.
விழுந்திருக்கு. ஆனா வந்து இவரு அந்த விஷயம் சொல்லியிருந்தார்ல, புல்லட் வாங்கி குடுத்தாங்க அப்படிங்கிறது. அந்த புல்லட்ட ஹைலைட் பண்றதோட நான் காலேஜுக்கு போயிருக்கேன் அப்படிங்கிறத சொல்றதுலதான் குறியா இருந்தார். நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, கல்லூரி போனேன் கல்லூரி போனேன்ட்டு.
சர்டிபிகேட் இருக்கா?
சர்டிபிகேட் எதுக்கு எதுக்கு நம்ம கேட்டு 25,000 மாசம் ஆரம்பம் 25,000 போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
சர்டிபிகேட் கொடுத்தாதான் நம்புவோம். ஐயோ வேணாப்பா, அதேதான், அதனால வேணாம், வாபஸ் வாங்கிக்கிறோம், அது சர்டிபிகேட்லாம் வேணாம், நாங்க நம்புறோம்.
வேணாம். ஆனா இவரு என்ன படிச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அஃபிடவிட் எடுத்து பார்த்தா பிஎஸ்சி படிச்சிருக்காரு ஈரோடுல ஒரு தனியார் கல்லூரியில. ம்.
பட் ஆனா வசதியானவர் தான். புல்லட் வந்து இப்ப வச்சிருந்தாலும் வசதி தான் பார்ப்போம். அந்த காலத்திலேயே புல்லட் வச்சு ஒரு கிளீனர் வச்சிருக்காருன்னா மனுஷன் எவ்வளவு வசதி படிச்சவரா இருப்பாரு.
ஆமா. ஆமா.
ஆனா கேட்கறப்பெல்லாம் ஏழை தாயின் மகன், ஒரு விவசாயி, விவசாயினுடைய மகன் வந்து வளர்ந்து வர்றது பிடிக்கவே இல்லை, இவங்கெல்லாம் வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாரு.
ஏழை ஆ.
பட் இப்பதான் உண்மை தெரிஞ்சிருக்கு, மனுஷன் புல்லட்டுக்கே ஒரு டிரைவர் வச்சிருந்தாருன்ட்டு.
ம். ஒரு அசிஸ்டன்ட் வச்சிருந்திருக்காரு. புல்லட் வாங்குறதே பெரிய விஷயம். அத அசிஸ்டன்ட்டுக்கு வேற சம்பளம் கொடுத்திருக்காருன்னா பெரிய இடம் தான் போல.
ஆமா சரி ஓகே, நம்ம அடுத்த டைம் மீட் பண்றப்ப புல்லட் ஓட்டி காமிக்க சொல்லிடலாம்.
ம். ம். ஓகே சொல்லிருவோம்.
புல்லட்டு பாண்டி, புல்லட்டு சாமி, புல்லட்டை தட்டி விடுங்க.
ஆ.
சரி, ரெட்டை குழல் துப்பாக்கியில் இன்னொரு புல்லட் இருக்குல்ல, அந்த புல்லட் வந்து திருச்சியில ஒரு மாநாடு போட போறாங்களாம்.
ஆமா. ஆமா.
திருச்சி அந்த பொன்மலையில 5 நாட்கள் பர்மிஷன் கேட்டிருக்காரு OPS தரப்புல இருந்து.
5 நாள் மாநாடா?
5 நாள் கேட்டிருக்காங்கப்பா, ஏதாவது ஒரு நாள் மட்டும் வைப்பாங்க, 5 நாளும் கூட்டம் அப்படியே கூடிருவாங்க.
ஓ! Okay, okay. ஆ. ம், ம்.
5 நாள்ல ஒரு நாள் வந்து கூட்டத்தை கூட்டி வெயிட்டை காமிக்க நினைக்கிறாரு OPS.
ம்.
அதுக்கு நடுவுல இன்னொரு பால் அடிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. தம்பிதுரை இவர் வந்து எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவாளர்.
ம்.
இன்னைக்கு அமித்ஷாவை நேரடியா மீட் பண்ணி பேசியிருக்காரு. 2-3 விஷயங்கள் பேசுனதா சொல்றாங்க. முதல் விஷயம் என்னன்னா, கர்நாடகா தேர்தலில் அதிமுக போட்டியிட போறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சுன்னு சொல்றாங்க.
ம்.
2 தொகுதியா 3 தொகுதியா அப்படிங்கிற பேச்சுவார்த்தை.
ஓகே.
பட் பிஜேபியோட தேசிய தலைவரா நட்டா தான். பட் நட்டா யாரும் வந்து மதிச்ச மாதிரியே தெரியல.
ம்.
இன்னுமே அவர் தான் வந்து அறிவிக்கப்படாத தலைவர் மாதிரி தான் செயல்பட்டு இருக்காரு அமித்ஷா.
அமித்ஷா. ஆமா.
ஆனா ஊனா எல்லாரும் அமித்ஷாவை தான் போய் பாக்குறாங்க. கட்சி ரீதியா ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா.
ம்.
இப்போ அண்ணாமலை போனார்ல, நட்டா கூட்டிட்டு அமித்ஷா வீட்டுக்கு தான் போயிருக்காரு.
வாங்க போலாம்.
பிராக்சி போல இருக்கு நட்டா, அமித்ஷாவோடைய பிராக்சி போலதான் தெரியுது.
இங்க எடப்பாடிக்கு மட்டும் இல்ல, நட்டாக்கே ஓனர் அமித்ஷா தான் போல. அவரையும் கூட்டிட்டு போய் பேசியிருக்காரு.
ஆமா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து கர்நாடகா தேர்தல் தம்பிதுரை பேசினதுல.
ம்.
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்போறாரு, அது சம்பந்தமான சில மீட்டிங்ஸ் எல்லாம் பேசுறதுக்காக கேட்க போயிருக்காரு.
ம். ஓஹோ!
முக்கியமா கட்சி ரீதியான ஒரு சந்திப்பு தான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நானும் நீங்க பேசினாலே அரசியல் தான் பேசுவோம்.
ம். ம்.
2 முக்கியமான தலைவர்கள் பேசுறப்ப அரசியல் பேசாம என்ன பேசுவாங்க?
ஆமா. பேசிட்டு வெளிய வந்து ஒரு மரியாதைக்காக சந்திச்சேங்க அப்படிங்கிற மாரி தான் சொல்லுவாங்க. ஆனா உள்ள அரசியல் பேசப்பட்டிருக்கும் கண்டிப்பா.
ஆமா, ஏன்னா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட போன்லாம் வேற வந்து பேசியிருக்காரு.
ம்.
இப்போ வந்து அவருடைய ஆதரவாளர் நேர்ல வேற வந்து மீட் பண்றாங்க.
ஆமா. தம்பிதுரை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மோடிய கூட சந்திச்சாரு.
ஆமா ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜெயக்குமார் ஒரே போடா போட்டாப்புல, கூட்டணி இருக்குங்கிறத அமித்ஷாவும் மோடியும் முடிவு பண்ணிட்டாங்க, இங்க இருக்கிற மாநில தலைவர்லாம் சொல்ல தேவையில்லை எங்களுக்கு அப்படின்ட்டாரு.
இப்ப இவரையும் சந்திச்சிருக்காரு. ம். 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 ஓ! அதனாலதான் ஒருவேளை தம்பிதுரை அமித்ஷாவை பாத்துக்கிறோம்னு அங்க போயிட்டாரோ? ம்.
அண்ணாமலைய இங்க இருக்கிற அதிமுகவுடைய முக்கிய தலைவர்களே மதிக்கிறது இல்லைங்கிறது இவருடைய ஸ்டேட்மெண்ட் மூலியமா தள்ளத்திலேயே வந்து தெரியுது.
தெரியுது.
ஏன்னா வந்து இன்டைரக்டா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார், அமித்ஷாவே சொல்லிட்டாருங்க அப்புறம் என்னங்க அப்படின்ட்டு இருந்தாருல.
ம்.
அண்ணாமலை பேரை மட்டும் சொல்லல, ஜெயக்குமார் அண்ணாமலை பேரை சொல்லல, அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க இதெல்லாம் ஏத்து, இந்த கருத்தெல்லாம் வேணாம் வேணாம் செல்லவே செல்லாதுங்கிற மாதிரி ஒரு செல்லா காசு ஆக்கிட்டாங்க அதிமுக தலைவர்கள் வந்து அண்ணாமலைய.
ஆமா. ஆமா. அதிமுக தலைவர்கள் ஆக்குனா பரவாயில்ல. சொந்த கட்சியிலே சில பேர் அப்படித்தானே சொல்லிட்டு இருக்காங்க அவரை. சரி, இன்னொரு பக்கம் OPS பத்தி பேசணும்ல. OPS தம்பி ஓ ராஜா இருக்கார்ல, அவருக்கும் ஒரு சோதனை வந்திருக்கு. இவருக்கு தான் வரிசையா அந்த பதவியெல்லாம் போயிட்டு இருந்துச்சு, ஒருங்கிணைப்பாளர் அதெல்லாம். இப்ப அவருக்கும் வந்து அந்த தேனி மாவட்ட ஆவின் குழுவோட தலைவரா இருந்தாரு ஓ ராஜா. இவர் கீழே ஒரு 17 பேர் இருந்தாங்க. கூண்டோட அந்த இதை வந்து அரசு வந்து கலைச்சிருச்சு அந்த குழுவை. ஏன்னா வந்து புதிய பதவிகள் நியமனத்துல வந்து நிறைய முறைகேடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு எழுந்ததுல வந்து இப்ப கலைச்சிட்டாங்க ஆவின்.
கலைச்சிட்டாங்க. இந்த ஆவினை பத்தி பேசுறப்ப இந்த கடந்த 15 மாதங்கள்ல மட்டும் தனியார் அந்த பால் உற்பத்தியாளர்கள் 6 முறை இந்த பாலையும் தயிரையும் வந்து விலையை அதிகம் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இப்ப இந்த வருஷத்துல 2வது முறை அதிகம் பண்ணியிருக்காங்க.
ம்.
பால் வந்து ஒரு லிட்டருக்கு 2 ரூபாயும் தயிர் வந்து ஒரு லிட்டருக்கு அதிகபட்சமா 8 ரூபாயும் வந்து ஏத்திருக்காங்க, விலை ஏத்திருக்காங்க. இங்க வந்து ஆவின் சரியா செயல்படாதனால ரொம்ப டிமாண்ட் அதிகமாயிடுச்சாங்க தனியார் பால் நிறுவனங்களுக்கு.
ம்ஹும். ம். ஆனா அந்த ஆவின் குளறுபடி எப்பவுமே இருந்துட்டே இருக்கு. அமைச்சர் நாசர் வந்து என்ன பண்றாருன்னு தெரியல.
அமைச்சர் நாசர் வந்து பொங்கலுக்கு முன்னாடியும் தீபாவளிக்கு முன்னாடியும் நாங்க ஸ்வீட் கொண்டு வந்திருக்கோம் பாத்தீங்களா, காரம் நாங்க வந்து ஆமா
ம். புதுசு புதுசா ஸ்வீட் எல்லாம் விளம்பரம் பண்ணாங்க. ஆனா இங்க பாலுக்கே தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. அதையும் கவனிக்கணும். ஏன்னா அத்தியாவசியமான பொருள்ல பாலு.
அதேதான்.
ம்.
இன்னொரு விஷயம், பிரதமர் மோடி வராருன்னு சொன்னோம்ல, 8ஆம் தேதி வரப்போறாரு தமிழ்நாட்டுக்கு.
ஆமா.
வந்தே பாரத் வந்து சென்னையில தொடங்கி வைக்க போறாரு. சென்னையில இருந்து கோவைக்கு போற அந்த வந்தே பாரத்.
ம்.
அதற்கு பிறகு மயிலாப்பூர்ல ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்க போறாரு. அதுக்கு பிறகு ராணுவ ஒரு நிகழ்ச்சியிலையும் வந்து கலந்துக்க போறாரு பல்லாவரத்துல.
ம்ஹ்ம்.
அதற்கு பிறகு திருப்பி எங்க போவாருன்னு நினைக்கிறேன்? டெல்லிக்கா?
இல்லையே, எங்க பாரு கர்நாடகாவுக்கு இடையில வந்து இதுக்கு வேற போறாராமே, முதுமலைக்கு வேற.
கர்நாடகா. எங்க கர்நாடகா போயிட்டு அதுக்கப்புறம் தான் முதுமலை வராரு.
ஓ! அப்படியா?
அந்த கிடைக்கிற கேப்லயும் தலைவர் கர்நாடகா தான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரு. மைசூருக்கு போறாரு பிரச்சாரத்துக்கு.
ஓஹோ! நான் கூட சரி தமிழ்நாட முடிச்சுட்டு தான் கர்நாடகான்னு பார்த்தா கொஞ்ச நேரம் கேப் குடிச்சா கூட அங்க போயிடுறாரு.
அங்க போயிட்டு திருப்பி அடுத்த நாள் காலையில தமிழ்நாட்டுக்கு வராரு. அங்க ஒரு பிரச்சாரம் இருக்கான்.
ம்ஹ்ம்.
அந்த கேப்ல காலையில தமிழ்நாட்டுக்கு வந்து முதுமலைக்கு போறாரு.
ஓ!
அந்த அவார்டு வாங்கினதுல
ஆமா, பொம்மன் பெல்லி அவங்க 2 பேரையும் சந்திக்கிறாரு. அதனால வந்து முதுமலையில பயங்கர கட்டுப்பாடுகள்லாம் போட்டிருக்காங்க. இந்த நம்ம முன்னாடியே ஷோல சொல்லியிருந்தோம், அந்த பட்டியல் பழங்குடி மக்கள் வாக்குகளை வந்து கவர்றது தான் பிஜேபியோட அஜெண்டால ஒண்ணுன்ட்டு. அதுக்காக தான் அங்க போறாரு, அவங்கள நேரடியா பாக்குறாரு போய் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
சொல்றாங்க.
ம்.
ஆக்சுவலி பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வரப்பெல்லாம் கருப்பு பலூன்லாம் பறக்க விடுறது யாருன்னா முன்னாடி எதிர்கட்சியா இருந்தா திமுக தான்.
ம். ம்.
இப்ப வந்து என்னன்னா அந்த பாதுகாக்கப்பட்ட அந்த வேளாண் இடங்களையே வந்து நிலக்கரிக்கு டெண்டர் எல்லாம் விட்டுருக்கு மத்திய அரசு.
ம்.
இப்ப எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக வந்து இன்னைக்கு சட்டமன்றத்துல சும்மா கிழிச்சு எடுத்திருக்காங்க. அவங்க டெண்டர் விட்டே ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு, அது எப்படி இங்க இருக்கிற மாநில அரசுக்கு தெரியாம இருக்கும்?
ம்.
நீங்க வந்து கடிதம் எழுதுனா பத்தாது, நீங்க போன் பண்ணி பிரதமருக்கு நீங்க அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்கட்சி அதிமுகவை சேர்ந்த காமராஜ் வந்து பேசினாரு.
சொல்லியிருக்காரு. வானதி சீனிவாசனும் சொல்லியிருக்காங்க, இது வந்து மாவட்ட வருவாய்த்துறைக்கு தெரியாம நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்களுமே கடிதம் எழுதியிருக்கோம் பாஜக சார்பில் அப்படின்ட்டு இருக்காங்க. முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் மதுரைக்காரன் தான், இந்த மாதிரி நானும் டெல்டாக்காரன் தான், நான் விட்டுற மாட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. கடிதம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கலாம் சொல்லியிருக்காரு மத்திய அரசுக்கு.
சொல்றாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து அந்த சிறப்பு கவனத்தை கொண்டு வந்தது வந்து மன்னார்குடி MLA TRB ராஜா.
ம்.
அவர் பல விஷயங்கள்லாம் சொன்னாப்புல. சொல்லிட்டு இருக்கிறப்ப போது போது கவர்னர் தீர்த்து நீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் சொன்னப்ப இல்ல இல்ல மக்களுக்கு தெரியணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க.
ம்.
ஏன்னா இதனால வந்து 25 லட்சம் ஏக்கர் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஓகே. ஆஹா.
முக்கியமா கடலூர், அரியலூர், தஞ்சாவூர் போன்ற பல்வேறு பகுதிகள் வந்து பாதிக்கப்படும். இப்ப பாருங்க, அந்த பொன் விளையிற பூமியில போய் செதைச்சி எடுத்து அங்கிருந்து நிலக்கரி எடுக்க போறோம்னா ஏற்புடையது, நிச்சயம் ஏற்புடையது இல்லை தானே.
ம். ஆமா. அப்புறம் பூவாக்கு எங்க போறது? அங்க எடுத்துட்டீங்கன்னா நல்லா.
ஆமா, நிலக்கரியா எடுத்து நம்ம சாப்பிட முடியும், அரிசி தான் சாப்பிட முடியும்.
ம். ஆமா.
ஆனா வானதி சீனிவாசன் பாருங்க கொண்டு வரதே மத்திய அரசு தான். இவங்க மாநில அரசு மட்டும் சும்மா கிடையாது.
ஆ.
டெண்டர் விட்டே ஒரு வருஷம் ஆகுதான், பட் இவங்களுக்கு இப்பதான் தெரியுதான்.
ஆமா, நவம்பர்லயே விட்டாங்கன்னு சொல்றாங்க போன வருஷம். இப்பதான் வந்து வெளிச்சத்துக்கு வருது அது.
ஆமா, இன்னைக்கு சட்டமன்றத்தில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்தது.
ம். ஓகே.
இவரு நத்தம் விஸ்வநாதன் முதல்ல பேச சொன்னாரு அப்பாவு.
ம்.
நத்தம் விஸ்வநாதன் வரல, அதுக்குள்ளார செல்லூர் ராஜு எந்திரிச்சு பேச சொன்னாரு.
ம்.
அதுக்குள்ள திருப்பி நத்தம் விஸ்வநாதன் உள்ள வர கை கெட்டினது வாய் கெட்டாம போயிடுச்சேன்னு சொல்லிட்டு அப்பாவு செல்லூர் ராஜு கவுண்டர் கொடுத்து உட்கார வச்சுட்டு திருப்பி நத்தம் விஸ்வநாதன் வந்து பேச வச்சுட்டாரு.
ஓஹோ!
அதே மாதிரி
சப்ஸ்டிடியூட்டா பேச சொல்லியிருப்பாங்க போல, டக்குன்னு வந்துட்டாரு.
ஒரு அதிமுக உறுப்பினர் ரொம்ப லென்த்தா பேசிக்கிட்டே இருந்தாப்புல கடுப்பாயிட்டாரு அவை முன்னவர் துரைமுருகன்.
ம். ம்ஹும்.
எழுந்திருச்சு, ஏங்க இவ்வளவு லென்த்தாலாம் பேச விடக்கூடாதுங்க சபாநாயகர், கொஞ்சம் உட்கார சொல்லுங்க அவரை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உட்கார வச்சாங்க.
ம். ஓகே. இதுதான் சட்டமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு.
இந்த மாதிரி
நாடாளுமன்றம் எப்பயும் போல முடங்கிருச்சு.
முடங்கிருச்சு.
நாளை காலையில 11 மணி வரையும் ஒத்தி வச்சுட்டாங்க.
இந்த முடங்கிட்டே இருக்கிற நாடாளுமன்றத்துக்கு எதுக்கு 20,000 கோடி போட்டு ஒரு புதிய பாராளுமன்றம் சென்ட்ரல் விஸ்டான்னு கட்டுறாங்கன்னே புரியவே இல்லை.
புரியல.
20,000 கோடினா நமக்கு ராகுல் காந்தி கேட்டுட்டு இருக்க அந்த அதானி தான் ஞாபகம் வருது. அந்த ஷெல் நிறுவனங்களுக்கு எப்படி 20,000 கோடி போச்சு, அந்த ஒரே கேள்விதான் மனுஷன் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ஷெல்லு. ஆமா, கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா பதில் வரல. ஆனா இவங்களும் இப்ப மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில எதிர்கட்சிகள்லாம் ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க நாடாளுமன்றம் முடங்கினதுக்கு அப்புறம். அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து நம்ம கடைசி வரையும் விடக்கூடாது, அதானியை பத்தி எப்ப நாடாளுமன்றம் கூடினாலும் அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை கண்டிப்பா வேணுங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அதானியை பத்தி பேசாம இருக்கிறாங்க, பட் சைனா பத்தி பேசிட்டாங்க பாத்தியா?
ம். ம்.
அந்த 11 இடங்களுக்கு பேர் வச்சாங்கல்ல, கடுமையா பேசியிருக்கு இந்தியா சைனாவை நோக்கி.
ஆமா, வெளியுறவுத்துறையில இருந்து வந்து கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது எங்களோட பகுதி தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
இதே வேலையா போச்சு சைனாவுக்கும் சொல்லியிருக்கு இந்தியா.
ஆமா, இதே வேலையா வச்சுட்டு இருக்காங்க, வேற ஏதாவது வேலை பாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பேர் வச்சது என்னமோ அவங்க, பட் இடம் நம்ம கிட்ட தான் இருக்கு, யாரும் பதற வேணாம்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு.
ஆமா, பட்டாலாம் நம்ம கிட்ட தான் இருக்கு, பயப்பட வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
இன்னொரு பக்கம் மோடியை பத்தி பேசணும்ல, இங்க வராருன்ட்டு 8ஆம் தேதி இங்க வர்றதுக்கு முன்னாடி தெலுங்கானாக்கு வராரு.
ம் ம்
தெலுங்கானாவுக்கு வர்றதை ஒட்டி இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அந்த மாநில பாஜக தலைவர் பண்டி சஞ்சய்ங்கிறவர் வந்து கைது பண்ணியிருக்கு பிஆர்எஸ் அரசு.
ம்
சந்திரசேகர் அவர் தூக்கி உள்ள போடுங்க அப்படின்ட்டு இருக்காரு. என்ன விவகாரம் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 10வது அந்த பொதுத் தேர்வு ஹிந்தி வினாத்தாள் வந்து லீக் ஆச்சு.
ம்
அதுல பாஜக நிர்வாகி பிரசாந்த் அப்படிங்கிறவரை கைது பண்ணாங்க.
ம்
அவர் வந்து வாட்ஸ்அப்ல அந்த அந்த கொஸ்டின் பேப்பரை இவருக்கு தான் அனுப்பிச்சிருக்காராம், தலைவருக்கு, மாநில தலைவருக்கு.
ம்
அதனால அவரையும் தூக்கிட்டாங்க. ஆனா அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, மோடி வராரு, ஏற்பாடுலாம் பண்ண விடக்கூடாதுன்னு தான் என்னை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா சந்திரசேகரா விட்டுற மாதிரி தெரியல, யாரா இருந்தாலும் உள்ள தூக்கி வைங்கிற மாதிரி இருக்காரு.
பக்கத்து மாநிலத்துல தான் நடக்குது.
ம்.
தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு ஸ்டாலினுக்கு, பாத்துக்கோங்க.
ஆமா, இங்க வேற ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு. சரி, ஓகே.
வழக்கு வேற போய்கிட்டு இருக்கு. இந்த ஆருத்ரா சம்பவத்தை பத்தி பேசுறப்ப 30 பேர் கொண்ட தனிப்படையை தமிழ்நாடு வந்து காவல்துறை அறிவிச்சிருக்காங்க.
ம். ம்.
30 பேர் கொண்ட தனிப்படையா அப்படிங்கிறப்ப நிறைய தலைகள்லாம் மாட்டுங்கிறாங்க.
ம்.
முக்கியமா பிஜேபி நோக்கி தான் அந்த இதெல்லாம் போகுது.
போகுது. ஆமா.
1 ரூபா 2 ரூபாயா 2500 கோடி மக்கள் பணத்தை ஏமாத்திட்டு போனாங்கன்னா சும்மா விடுவாங்களா?
ம். ம். ஆமா, அவர் வேற கர்நாடகால போய் உட்கார்ந்திருக்காரு. கர்நாடகால இன்னொரு விஷயம் நடந்திருக்கு.
ம்
அங்க அந்த நானி படத்தோட வில்லன் இருக்காருல்ல, அவர் கர்நாடகால நான் காங்கிரஸுக்கு இனிமே வில்லன்ங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. பாஜகவுக்கு ஆதரவா வந்து நான் பிரச்சாரம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் யார் அந்த ஈடா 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 அவரே தானா?
அவரே தான் கிச்சா சுதீப்.
அதான் கிச்சா எங்களுக்கு எதிராக வந்துட்டாரா அப்படின்னு காங்கிரஸ் வந்து அங்க நாங்க பாத்துக்கிறோம், யார் வந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. அவர் பாஜகல சேரலையாம், ஆனா வந்து பசவராஜ் பொம்மையோட முகத்துக்காக நான் வந்து பிரச்சாரம் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனா என்ன பண்ணாலும் சரி, கர்நாடகாவில இப்ப லீட்ல இருக்கிறது காங்கிரஸ் தான்.
ம். ஆமா.
பட் தேர்தல் நெருங்கணும், நெருந்து.
அதுல இன்னொரு தலைவலியும் வந்து கர்நாடகால வந்திருக்கு பாஜகவுக்கு. என்னன்னா, இட்ரிஸ் பாட்ஷா அப்படிங்கிற நபர் வந்து மாடுகளை வந்து அந்த கர்நாடகா பகுதியில இருந்து கிருஷ்ணகிரிக்கு ஏத்திட்டு வந்திருக்காரு. வர வழியில அவரை தடுத்து நிறுத்தி என்ன பசுக்களை ஏத்திட்டு போற, மாடுகளை ஏத்திட்டு போற அப்படின்னு சொல்லி பசு பாதுகாவலர்னு சொல்லிக்கிறாங்கல்ல சில பேர், அவங்க அவரை இறக்கி விட்டு அடிச்சு அடிச்சே கொன்னுட்டாங்க அந்த இடத்துல. அவர் கூட வந்த 2 பேர் தப்பிச்சு ஓடிட்டாங்க இவங்க அடியில இருந்து. இப்ப அது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் வந்து இந்த பாருங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக எப்படி ஒரு கொடூரத்தை வந்து பிஜேபி நடத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இதையும் அங்க பிரச்சாரத்துல பேசிட்டு இருக்காங்க.
இல்ல, உச்சநீதிமன்றம் இப்பதான் சொல்லியிருக்கு, அரசியலையும் அதையுமே தனித்தனியா நீங்க பிரிச்சு வைங்க, ஒன்னா இருந்தீங்கன்னா ஒரு பெரிய ஆபத்தை தான் போய் முடியும் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
இந்த பசு பேருனால வந்து கொள்றது ஊப்பியில தான் இருந்துச்சு. இப்ப மெல்ல மெல்ல அப்படியே வந்து கர்நாடகா வரைக்கும் வந்திருக்கு.
ஆமா, வட மாநிலத்துல தான் இருந்தது வந்திருக்கு. பிஜேபி அரசாங்கம் இருக்க இடங்கள்லாம் இது அங்க அதிகமா நடக்குது அப்படின்னு சொல்லி மதச்சார்பற்ற ஜனதாதளம் கட்சியை சேர்ந்தவங்களும் சொல்லியிருக்காங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வருண் நம்பிக்கிட்டு இருக்க நபர் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான்.
ம். ஆமா, ஒரே ஆள் அவர் தான் நம்பிட்டு இருக்காரு.
ஆனா உடனே சொல்லுவாரு, இன்னும் திமுக அரசு 8 மாசம் தான் இருக்கு, 9 மாசம் தான் இருக்கு, ஏன்னா தேர்தல் வரப்போகுது இல்லை வரப்போகுது இல்லை அப்படிங்கிறாரு.
ம். ம்.
ஒரு லாஜிக்கான விஷயம். இப்பதான் கர்நாடகாவுக்கு மே மாசம் தேர்தல் நடக்க போகுது, அதுக்குள்ள திருப்பி ஆட்சியை கலைப்பாங்களா?
ம். இல்ல, ஒருவேளை காங்கிரஸ் வந்துட்டா கலைச்சிட்டாங்களோ. சரி, ஓகே.
அது என்ன வந்து பொதுச் செயலாளர் வந்து இதுக்கு முன்னாடி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளரை ஒரே வாக்குல தேர்ந்தெடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி நினைச்சாரு பாரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமா, அதுதான் அந்த கனவுலதான் ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்காரு.
அதுதான் கே நேரு நீங்க வந்து பதில் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, ஏதோ வந்து பேசிட்டு இருக்காரு மனுஷன், அப்படிலாம் நாங்க விட்டுற மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் அந்த இபிஎஸ் பத்தி பேசும்போது ஓபிஎஸ் ஒரு விவகாரம் பண்ணியிருக்காரு. ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏ மூக்கையா தேவர் அப்படிங்கிறவரோட நூற்றாண்டு விழா உசிலம்பட்டியில நடந்துச்சு.
ம்
அந்த விழால இவங்க ஓபிஎஸ் தரப்புல இருந்தும் ஆள் கூப்பிட்டுருந்தாங்க, இபிஎஸ் தரப்புல இருந்தும் ஆள் கூப்பிட்டுருந்தாங்க. ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல கூப்பிட்டா விழா நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு கூப்பிட்டுருப்பாங்க போல. முதல்ல வந்து ஆர்பி உதயகுமார் என்ன பேசினார்னா, இவர் மூக்கையா தேவருக்கு செலவு வச்சதே அரசாணை வெளியிட்டு இபிஎஸ் தான் வச்சாரு அப்படின்னு சொல்லும் போதே கீழே இருந்து சவுண்டு, அமமுக நிர்வாகிகளே கொந்தளிச்சிட்டாங்க.
ம் ம்
அது வந்து ஓபிஎஸ் தான் அவர் சொந்த செலவுல வச்சாரு, எப்படி அப்படி சொல்லலான்ட்டு. அப்புறம் அவரை மேடையில இருந்து அனுப்புனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏ ஐயப்பன் வந்தாரு.
ம்
அவர் வந்து சில உதவாக்கரைகள்லாம் இங்க வந்து பேசிட்டு போச்சான், அதெல்லாம் கிடையாது, அவர் நான் இருக்கும்போது பேசியிருந்தாருன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அண்ணன் தான் செலவு வச்சாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு போனாரு.
அதெல்லாம் கூட ஓகே தான்ப்பா.
ம்.
அந்த மேடையிலோட ஓபிஎஸ் அளவுக்கு ரெண்டாவது இடம் தான் கிடைச்சிருக்கு பாரு, எல்லாமே ரெண்டாவது இடம்ப்பா.
நம்பர் 2 அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமா, இன்னொரு பக்கம் இந்த எம்எல்ஏக்களை பத்தி பேசும்போது திமுக எம்எல்ஏ எழிலரசன் இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணியிருக்காரு, காஞ்சிபுரம் மாவட்டத்துல கீழ்கதிர்பூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்து பஸ் விட்டுருக்காங்க.
பஸ் அப்பதான் அந்த வழித்தடமே திறந்திருக்காங்க, புது பஸ்ஸு. ஏறி உட்கார்ந்தவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் சும்மா கொடியசைச்சு திறந்து வச்சிருக்கலாம் பஸ்ஸை, நான் தான் ஓட்டுவேன்ட்டு ஏறி உட்காந்து டிரைவர்கிட்ட கியர்லாம் எப்படி போடுறதுன்னு கேட்டு நேரா 4 அடி நகர்த்தினாரு. சரி அதோடையாவது இறங்கியிருக்கலாம்ல, திருப்பி நிறுத்துறேன்னு சொல்லி ஒரு பள்ளத்துல பஸ்ஸை கவுத்து அப்புறம் எல்லாரையும் அங்கேருந்து பஸ்ல இருந்து மீட்டு வெளியே எடுத்து பஸ்ஸோட ஒரு சைடு வேற உடஞ்சிருச்சு, புது பஸ்ஸு.
இதெல்லாம் தேவையா கோபி? எடப்பாடி பழனிசாமி பாருங்க, ஒரு புல்லட்டுக்கே கீழே வச்சிருக்காரு.
ஒரு அசிஸ்டன்ட் வச்சிருக்காரு, நீங்களும் ஒரு அசிஸ்டன்ட் வச்சு
இவர் பஸ்ஸுக்கு போயிட்டு வந்து சாவி போட்டு திறந்து வச்சுக்கலாம், பச்சை கொடி வச்சு பண்ணிருக்கலாம்.
கொடியை காமிச்சு பண்ணியிருக்கலாம்.
எதுக்கு இதெல்லாம் ஸ்டண்ட் அடிச்சு கடைசியா சோசியல் மீடியா ட்ரோல் ஆகி
அப்புறம் எம்எல்ஏவோட வந்த ஆட்கள் தான் பள்ளத்துல இருந்து அதை தள்ளி விட்டு இவரோட வந்ததுக்கு இதுதான் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க.
முட்டு கொடுத்து.
ம்.
ஓகே, இந்த மாதிரி காமெடி விளையாட்டெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு சட்டமன்றத்துல வேற OPS வந்து சபாநாயகர் முன்னாள் முதல்வர் தான் குறிப்பிட ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
முதல்ல திமுக வந்து
ஒரு பிளானோட தான் இருக்காங்க இவங்க ரெண்டு பேரையும் பக்கத்துல உட்கார வச்சு அந்த சண்டை நடந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுல.
ஆமா முன்னாள் முதல்வர், ஏன்னா துணை தலைவர் இல்லப்பா, எதிர்கட்சி துணை தலைவராக கூப்பிடுறது இல்லை இப்ப.
ஆமா, கூப்பிடுறது இல்ல.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி டைம் கோச்சு வெளியே போயிட்டாரு. அதுக்கு பிறகே வந்து திமுகவுடைய கொஞ்சம் அந்த நிலைப்பாட்டுல கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்காங்க சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும்.
ம். ம்ஹும். ஓகே, சரி, அங்க டெல்லிக்கு போவோம்.
ம்
டெல்லியில உச்சநீதிமன்றத்துல அந்த மீடியா ஒன் வழக்கு வந்தது. கேரளால உள்ள மீடியா ஒன் சேனலுக்கு மத்திய ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் வந்து நாங்க லைசன்ஸ் கொடுக்க முடியாது, நாட்டோட பாதுகாப்பு கருதி கொடுக்க முடியாது அப்படின்னு 2021 சொன்னாங்க. அந்த வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. நீங்க எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்னு மத்திய அரசுக்கு வந்து கேள்வி எழுப்பியிருக்கு நீதிமன்றம்.
ம்
அந்த உத்தரவையும் ரத்து பண்ணியிருக்கு, நீங்க கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்திரிகையாளர்கள் வந்து அரசுக்கு ஆதரவா பேசணும்னு முதல்ல நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
பத்திரிகைகளை கண்ட்ரோல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க.
நல்லா கேளுங்கய்யா.
ம்.
இப்படி பேசினா சொம்புங்கிறாங்க, அப்படி பேசினா சங்கிங்கிறாங்க. நடுநிலையா இருக்கவே முடியறது இல்ல.
ஆமா.
நடுநிலையா இருந்தா தான் முத்திரை தான் குத்தப்படுது. இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது.
ம்.
சோசியல் மீடியா வந்ததுக்கு பிறகு தான் ரொம்ப அது வந்து அதிகமாயிருச்சு.
ம்.
முக்கியமா எல்லாருக்கும் தெரியும் யார் இதெல்லாம் அப்படி பண்றாங்கன்ட்டு. சரி, தனி டாபிக்.
ஓகே.
உச்சநீதிமன்றம் வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கொரோனா பரவல் அதிகமா இருக்கிறதுனால நீங்க வழக்கறிஞர் எல்லாமே காணொலி காட்சி மூலமா வந்து கூட நீங்க வாதாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டிருக்காங்க.
ம். ம்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நேத்து வந்து 3000 சொச்சம் தான் இருந்தது.
ஓகே.
பட் இன்னைக்கு பாக்குறப்ப 4435 இருக்கு அந்த கொரோனாவோட கவுண்ட். டக்குன்னு ஒரு 1400 அதிகமாயிடுச்சு.
ம்ஹும்.
பட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 186 தான் இருக்கு. மா சுப்பிரமணியன் அவர் வந்து டெய்லியை பத்தி பேசிட்டு தான் இருக்காரு. முன்னாடியே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், அரசாங்க மருத்துவமனைக்கு யார் போனாலுமே சரி மாஸ்க் அணிவிச்சு தான் வந்து கட்டாயமாக்கப்பட்டது அரசாங்க மருத்துவமனைக்கு.
ம்.
இப்ப அவரே என்ன சொல்லியிருக்காருன்னா, போலீஸ் வச்சு ஸ்ட்ரிக்டாலாம் ஃபாலோ பண்ணணுங்கிறது கிடையாது, நீங்களே சுய பாதுகாப்போட நீங்க மாஸ்க் அணிவிச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு அவரு.
ஆமா, தியேட்டர், மால்கள் போன்ற இடங்கள்லாம் கூட அணிவிச்சுக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால கவனமா இருப்போம்.
அவங்க ஒமிக்ரானோட திரிபா எவ்வளவு திரும்பி வருது பாரு, அதுல இருந்து சைடு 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 சைடா வந்துகிட்டு இருக்காது.
ஆமா.
அதுவும் சர்வைவல் ஆகிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
ம்.
கவனமா தான் நம்ம வந்து இருக்கணும்.
ம்.
இன்னொரு பக்கம் ட்ரம்ப் கவனமா இருந்திருக்கலாம்.
ஆமா. ட்ரம்ப் வந்து அவரு கவனமா இல்லாம இருக்கிறதுனால அந்த கோர்ட்ல நேத்து வந்து சரணடைஞ்சிட்டாரு.
ம்
நியூயார்க் நீதிமன்றத்துல வந்து சரணடைஞ்சவரை உள்ள வந்த உடனே காவல்துறை வந்து அதை கைது பண்ணா என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குமோ அதெல்லாம் பண்ணாங்க.
ம்
அவரு விலங்கெல்லாம் மாட்டல. ஆனா வந்து அந்த கைரேகை எடுக்கிறது, இப்ப அந்த டாக்குமெண்ட்ஸ் இது பண்றது எல்லாமே பண்ணிட்டு அவரை <laughs> ஆமா பார்ப்போம்.
இப்படி போட்டோலாம் எடுப்பாங்கல்ல, இப்படி போட்டோலாம் ஹாலிவுட் படங்கள் எல்லாம் நம்ம பார்ப்போம்.
அந்த மாதிரி எடுத்தாங்களான்னு தெரியல. இதெல்லாம் வந்து பண்ணிட்டு அவரை நீதிமன்றத்துல நீதிபதிக்கு முன்னாடி ஆஜர்படுத்தியிருக்காங்க.
ம்
அந்த ஸ்டாமி டேனியல்ஸ் அப்படிங்கிற அந்த ஆபாச பட நடிகைக்கு சட்டவிரோதமா பணம் கொடுத்தீங்களா, இந்த குற்றத்தை ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு வந்து நீதிபதி கேட்க, இல்ல நான் எந்த குற்றமும் பண்ணல அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு.
ம்
அங்க வந்து உடனே சரி நீதிமன்ற பிணையில வந்து அவரை வெளியே விட்டுட்டாங்க. அதுங்க அங்கிருந்து நேரா கிளம்பி புளோரிடாக்கு வந்தவர் அங்க ஆதரவாளர்கள்ட்ட பேசியிருக்காரு.
ம்
அமெரிக்காவோட கருப்பு பக்கங்கள் தான் இதெல்லாம், நம்ம நாடு நரகமா மாறிட்டு இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு.
ம்
2024 வந்து அவர் போட்டியிடலாம்னு தான் சொல்றாங்க. ஏன்னா வந்து 1920ல ஒருத்தர் வந்து டெப்ஸ் அப்படிங்கிறவர் வந்து போட்டிட்டு இருக்காராம் சிறைக்குள்ள இருந்துட்டு அமெரிக்க அதிபர் தேர்தலில். அதனால இவருக்கு இந்த வழக்குல தண்டனை கிடைச்சா கூட போட்டியிடுவாருன்னு தான் சொல்றாங்க. பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். சத்தீஸ்கர்ல ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. கல்யாணத்துக்கு வந்த ஒருத்தர் வந்து கிஃப்ட் கொடுத்துருக்காரு ஹோம் தேட்டரை.
ம்.
வீட்டுக்கு போய் கல்யாணம் முடிஞ்ச 2 நாள் கழிச்சு அவரோட சகோதரர்லாம் திறந்து பார்த்து ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு போட்டு பார்த்து சுவிட்ச் ஆன் பண்ணியிருக்காங்க. வெடிச்சிருக்கு. வெடிச்ச இடத்துலயே வந்து மாப்பிள்ளை இறந்து போயிருக்காரு, அவரோட சகோதரர் இறந்து போயிருக்காரு. அந்த வீட்டுல இருந்த 4 பேரும் ரொம்ப காயம் அடைஞ்சிருக்காங்க.
ம்.
என்னன்னு விசாரிச்சு பார்த்தா இவர் கல்யாணம் பண்ணார்ல, அவருடைய முன்னாள் காதலன் பாம்பு வச்சு அமைச்சிருக்கான்.
ம். ஆஹா, யோசிக்க முடியாத வகையில சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. இதே மாதிரி கேரளால ஒரு
கிஃப்ட் யாராவது கொடுக்குறானா கூட ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆமா, கவனமா இருக்கணும். இன்னொரு கேரளால ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆலப்புழா மாவட்டத்துல ஒரு பெண் வந்து அவங்களே பிரசவம் பார்த்திருக்காங்க வீட்டுல.
ம்
அதுக்கப்புறம் அந்த ரத்தப்போக்கு நிக்கல அப்படின்னு அருகில் உள்ள மருத்துவமனையில போய் சேர்ந்திருக்காங்க. அங்க வந்து என்னாச்சு, எங்க குழந்தை அப்படின்னு கேட்டப்ப, இல்ல அந்த குழந்தை இல்லைன்ட்டு ஏதோ முன்னுக்கு பின்னா முரணா சொல்ல போலீஸ் கிட்ட சொன்னதுக்கப்புறம் போலீஸ் வந்து விசாரிச்சதுல தான் தெரிஞ்சிருக்கு, அவங்க வந்து அவங்க கணவரோட இல்லையாம் சில ஆண்டுகளா. அதனால கர்ப்பமானதை வெளியே சொல்லாம இருந்திருக்காங்க. குழந்தைய வந்து அவங்களே பிரசவிச்சு நான் கொன்னுட்டேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அவங்களோட மகன் வந்து 9 வயது மகன், இன்னொரு மகன் இருக்கான் அந்த பெண்ணுக்கு.
ம்
அவன் சொன்னதை வச்சு அந்த வீட்டுக்கு போய் வாளியில வந்து துணிகளை எடுத்து போட்டு பார்த்தா அதுல குழந்தை இருந்திருக்கு. குழந்தைக்கு உயிர் இருந்ததுனால இப்ப கொண்டு வந்து மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. ஒரு கொடூரமான சம்பவம் இது.
ம் கல்லூரி படிக்கும் போது புல்லட் வண்டிக்கு உதவியாளர் வைத்திருந்தேன், எடப்பாடி பழனிசாமி.
ஏ புர்ரா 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 அந்த வடிவேல் காமெடி.
ஜிம்ஸ் டாக் உருவத்தை ட்விட்டரில் லோகோவாக மாற்றிய எலான் மஸ்க். எல்லா நாய்களும் எலான் மஸ்க்கு நன்றி சொல்லுதான். ஆக்சுவலி அந்த நாய்களுக்கு ஒரு பேர் இருக்கு, அந்த நாய்கள் பேர் நமக்கு தெரியாது.
ம்ஹும்.
இதுவே சீம்ஸ் டாக் அது பேரு.
ஓ.
வேகமாக கரையும் பொருள் எது?
சர்க்கரை.
அதான் இல்ல, சம்பளம்.
ம்.
சம்பளம் வந்திருக்குல்ல.
ஆமா. சாதி ஒழிப்புக்காக போராடினார்ல தோழர் கலியபெருமாள்.
ஆமா, அவர் எங்க சாதிதான் அப்படிங்கிறாங்க. அட பாவிகளா.
<laughs>
இதோ வந்துட்டேன்.
புல்லட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ம். ம்.
Come on baby, let's go on the bullet.
எனக்கு என்னன்னா அந்த அசிஸ்டன்ட் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் ப்ரோ. அவர் அப்ரசண்டியா வச்சிருந்தாரா இல்ல சம்பளம் எதுவும் கொடுத்தாரா?
சம்பளம் கொடுத்துருப்பாரு பையன், புல்லட்டு லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்குறாரு, ஆள் வைக்காம வந்திருப்பாரு.
வச்சிருப்பாரு. அதான் யார் அவருன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை.
ஆனா எப்படி யோசிச்சு பார்த்தாலே காமெடியா இருக்குல்ல. அண்ணே அண்ணே புடினே புடினே புடினே, ஓகே அண்ணே வண்டி ஸ்டார்ட் பண்ணே.
ஆமா. அந்த மாதிரிதான் இருந்திருக்கும். ஓகே, விருது அவருக்கு தானா?
அவருக்கு தான் புல்லட் சாமி, புல்லட் பாண்டி நம்ம திரையில பார்த்திருப்போம்.
ம். ஓகே. வடிவேலு. ம்.
பட் தரையிலே ஒருத்தர் ரியலா அப்படி வாழ்ந்திருக்காரு மனுஷன். யாருன்னு பார்த்தா நம்ம எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தான்
ஆமா. ஆ. ஆமா, அவருக்கு புல்லட் சாமி விருதா?
புல்லட் சாமி.
ஆமா, ஏழை தாயின் மகன், ஏழை விவசாயியின் மகன் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா, சிறப்பு.
புல்லட்லாம் வச்சிருந்திருக்காரு. ஓகே, புல்லட் சாமி. ம்.
ஆனா நீயும் புல்லட்டை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிடலாமா?
ம். கிளம்பிடுவோம் வாங்க. நன்றி. வாங்க போவோம்.
நன்றி.